வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்று நான் ஒரு அழகான பயணத்தை உங்கள் எல்லோர் கூடவும் ஷேர் பண்ண போகிறேன். கேட்டுட்டு இருக்கிறது tamil gurukulam 2.0, பேசிக்கிட்டு இருக்கிறது உங்கள் சத்யா. வேத காலத்தில் ஆசிரியர் கல்வி எப்படி இருந்தது? பண்டைய இந்தியாவில் ஆசிரியர் கல்வி எப்படி அறிமுகமானது? வேதகால கல்வியின் நோக்கங்கள் என்னென்ன? குரு ட்ரைனிங் சர்டிஃபிகேட் இல்லாத நிலையில் குருவான காலம் இது. ஜாப்காக மட்டும் கல்வி இல்லை, மோட்சம்காகவும் கல்வி. சீஷா அத்தியபனம் அர்த்தங்கள் தெரிந்து கொள்ள, வேதங்கள் கல்வியின் அடித்தளம், ஆசிரியர் எப்படி உருவானார், குருகுல சிஸ்டம், ஃபார்மல் ட்ரைனிங் காலேஜ் இல்லாத நிலை, மோட்சம், குணநலன் உருவாக்கம், ஆன்மீகம் மற்றும் மத நம்பிக்கை, சமூக கடமைகள், முழுமையான ஆளுமை வளர்ச்சி. வணக்கம் மக்களே, இது tamil gurukulam 2.0. இன்னைக்கு எபிசோடில் நாம வேதகால கல்வி முறைகளை பற்றியும் அதன் நோக்கங்கள், அம்சங்கள், கல்வி கற்றல் நிலை, ஆசிரியர் மாணவர்களின் உறவு நிலை, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க எபிசோட்குள்ளே போகலாம். ஒரு நல்ல மாணவரே ஒரு நல்ல ஆசிரியர் என்ற கொள்கை தான் வேத காலத்தின் அடிப்படை. அறிவு இல்லாத நல்ல மனிதன் இல்லை, நல்லொழுக்கம் இல்லாத அறிவு இல்லை. இன்றைய காலத்தில் ஆசிரியராக வேண்டும். என்னென்ன பண்ணுவீங்க? பிஎட் ட்ரைனிங் முடிச்சிருக்கணும், காலேஜ் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நம்ம கையில் இருக்கணும், 10th 12th BSc, integrated course, PG, MPhil, PhD அப்படின்ட்டு மல்டி டிகிரி சர்டிஃபிகேட்ஸ் வந்து நம்ம கையில் இருக்கணும். அதே மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்ஸை வந்து நீங்கள் எப்படியெல்லாம் என்கேஜ் பண்ணுவீங்க, புவர் ஸ்டூடெண்ட்ஸை எப்படி நீங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணுவீங்க, மெத்தடாலஜிஸ் என்ன, டீச்சிங் மெத்தடாலஜிஸ் என்ன ஃபாலோ பண்ணுவீங்க, இப்படின்னு ஏகப்பட்ட கொஷின்ஸ் இருக்கும். நிறைய இன்டர்வியூஸ் இருக்கும், நிறைய ப்ராக்டிக்கல் தியரிட்டிக்கல் ஓரியன்டில் நம்ம வந்து ப்ரெசென்ட் பண்ண மாதிரி இருக்கும். இது எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம், இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் டீச்சர் அப்படின்ற அந்த ஒரு நிலையை வந்து இன்றைக்கி ஆசிரியர்கள் அடைய முடிகிறது இல்லையா? ஆனால் இது எதுவுமே இல்லாத காலத்தில் கூட இந்தியாவில் மிகச்சிறந்த ஆசிரியர்கள் உருவானார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆசிரியர் கல்வி என்றால் மாணவர்களுக்கு பாடம் சொல்வதற்கான அறிவு, திறன், ஒழுக்கம் மற்றும் பொறுப்புணர்வு ஆகியவற்றை உருவாக்கும் கல்வியே ஆசிரியர் கல்வி அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? இந்தியாவில் கல்வி மரபு வேத காலத்திலிருந்து தொடங்கி புத்த காலம் வழியாக நடுக்காலம் வரை வளர்ந்தது. இன்னைக்கு எபிசோட்ல நம்ம வேத காலத்துல எப்படி ஆசிரியர் கல்வி இருந்தது, வேதகால கல்வி முறைகள் என்ன, கல்வி நிறுவனங்கள் என்னென்ன இருந்தது, மொழிகள் என்ன பின்பற்றினாங்க அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு எபிசோடோட எண்டில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எபிசோட் எண்டில் பார்த்தாகணும். இன்னைக்கு காலகட்டத்தில் அது உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தகவலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரி வாங்க நம்ம எபிசோட்குள்ளே போகலாம். வேதகால ஆசிரியர். வேதகால கல்விக்கு சீஷா, கற்றல் மற்றும் அத்தியபனம் என்ற சொற்கள் பயன்படுத்தப்பட்டன. அத்தியபனம் என்றால் ஆசிரியரிடம் அருகே சென்று கற்றல். அந்த காலத்தில் கல்வி முழுவதும் வேதங்களை உச்சரித்து மனனம் செய்து அர்த்தம் புரிந்து கொள்வதையே அடிப்படையாக கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லலாம். வேத காலத்தில் வந்து டீச்சர் ட்ரைனிங் காலேஜ் எதுவும் இல்லை. ஒரு நல்ல மாணவரே எதிர்காலத்தில் நல்ல ஆசிரியராக மாறினார். டீச்சர் ட்ரைனிங் அப்படின்ற எந்த ஒரு கோர்ஸுமே இல்லாதப்போ ஒரு ஆசிரியர் எப்படி உருவானாரு அப்படின்றத பாருங்க. ஒரு நல்ல மாணவன் தான் ஒரு ஆசிரியராக உருவானாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு ஆசிரியர் முதலில் தன் குருவிடம் கல்வி கற்றார். பின்னர் அறிவை வளர்த்து கொண்டு அறிஞர் சமுதாயத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகே ஆசிரியராக ஆனார். இந்த முறைக்கு guru shishya parampara அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுதான் வேத காலத்துல ஆசிரியர் கல்விக்கு ஒரு அடித்தளமா இருந்த முறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
வேதகால கல்வியின் நோக்கங்கள் இன்றுள்ள கல்வியை விட மிகவும் உயர்ந்தவை. எப்படின்னா, ஒரு முதன்மையான நோக்கம் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன முதன்மையான நோக்கம் அப்படின்னா, மோட்சம் அப்படின்றது தான் அந்த முதன்மையான நோக்கம். அதாவது ஆன்மீக விடுதலை. அந்த எண்ட் ஆஃப் the அந்த பாயிண்ட்டை வந்து நம்ம டச் பண்றது, அந்த மோட்சத்தை அடையிறது தான் ஒரு முதன்மையான நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கல்வி என்பது வேலைக்கு மட்டுமல்ல, அது மனிதனை நல்ல மனிதனாக மாற்ற வேண்டும் என்பதுதான். வேத காலத்துல முக்கிய நோக்கங்களாக உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி, நல்லொழுக்க வளர்ச்சி, ஆன்மீக வளர்ச்சி, மாணவர்களுக்கு உண்மை, நேர்மை, கட்டுப்பாடு, பெரியவர்களுக்கு மரியாதை போன்ற பண்புகள் கற்றுக் கொடுக்கப்பட்டன. ஆன்மீக மற்றும் மத விழுமியங்கள் கல்வியின் முதன்மை நோக்கங்களாக இருந்தது. கல்வியோட முதன்மை நோக்கம் மாணவர்களுக்கு மனதில் இறை அன்பு, மதப்பற்றையும் வளர்ப்பதாகும். மத போதனைகள் இல்லாத கல்வி ஒரு கல்வியாகவே கருதப்படவில்லை. வேதகால கல்வியில் முக்கிய அம்சங்களாக 5 அம்சங்கள் பார்க்கப்பட்டன. முதலில் உபநயனம் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னங்க உபநயனம் அப்படின்றது? கல்வி ஆரம்பிக்கும் முன் நடைபெறும் ஒரு புனித சடங்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு குழந்தை தனது ஆசிரியரிடம் செல்வதற்கு முன் உபநயனம் என்ற சடங்கு செய்யப்பட்டது. இது பிராமணர்களுக்கு 8 வயதிலும், சத்திரியர்களுக்கு 11 வயதிலும், வைஷ்யர்களுக்கு 12 வயதிலும் இந்த உபநயனம் சடங்கு நடைபெற்றது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தொடர்ந்து இரண்டாவது அம்சமாக, ரொம்ப முக்கியமான அம்சம்னு கூட இதை சொல்லலாம், இலவச கல்வி. வேத காலத்தில் கல்விக்கு கட்டணம் இல்லை, கல்வி ஒரு புனித சேவையாக கருதப்பட்டது. அப்போ கல்வி வந்து எல்லார்கிட்டையும் போய் சேரணும் அப்படின்றது அந்த காலத்திலே வந்துருச்சு. அதுவும் இலவச கல்வி முறையில கொண்டு போனாங்க அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் மூன்றாவது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பெண் கல்வி. பெண்களுக்கு வேதங்களை கற்க அனுமதிக்கப்பட்டனர் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் நான்காவது ஆசிரியரின் உயர்ந்த நிலை. ஆசிரியர்கள் எல்லோரும் அரசர்களால் மதிக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஐந்தாவது குருகுல வாழ்க்கை. குருகுல வாழ்க்கையில மாணவர்கள் குருவின் வீட்டிலேயே தங்கி கல்வி கற்றனர். இந்த 5 அம்சங்களுமே ஒரு முக்கிய அம்சங்களாக செயல்படுத்தப்பட்டது வேத காலத்துல அப்படின்னு சொல்லலாம். இது தொடர்ந்து தான், வேத காலத்தை தொடர்ந்து தான் புத்த சமயம், அது நடுநிலை எல்லாத்துலேயுமே கல்வியை வந்து இந்த பேசிக் வச்சு தான் கொண்டு வந்தாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. பிளாக் போர்டே இல்லை, புக் இல்லை, ஆனால் நாலேஜ் அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருந்திருக்குது. இந்த நாலேஜை வச்சு தான் டீச்சிங் மெத்தட்ஸையே அவங்க வந்து ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன டீச்சிங் மெத்தட்ஸ், அப்படி என்ன ஒரு டீச்சிங் மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா, அந்த வேதிக் பீரியடில் கற்பித்தல் முறைகள் அப்படின்னு அவங்க பல படிநிலைகள் வச்சுருந்தாங்க. அதில் முக்கியமான 3 படிநிலைகள் இருந்தன வேத காலத்தில். அதுவும் மிகவும் தனித்துவமானவை. ஒன்று வந்து ஸ்மரணம் அப்படின்னு சொல்லலாம், கவனமாக கேட்பது, லிசன் பண்ணுறது, ஆசிரியர் கூறுவதை கேட்டல். ரெண்டாவது மனனம், சிந்தித்து செயல்படுவது அல்லது சிந்தித்து புரிந்து கொள்வது அப்படின்னு சொல்லலாம். டெலிபரேஷன், கற்ற பாடத்தை சிந்தித்து புரிந்து கொள்வது. இதை வந்து ஓரல் மெத்தட் அப்படின்னு சொல்லலாம். நிதித்தியாசானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிதித்தியாசானம் மூன்றாவது முறை. அது வந்து வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவது, வாழ்க்கையில நம்ம வந்து நடைமுறைப்படுத்திக்கிறது. மெடிடேஷன் அப்படின்னு இதை சொல்லலாம். மிக உயர்ந்த நிலையிலான தியானம் மற்றும் உள்வாங்குதல் அப்படின்னு சொல்லலாம். இந்த 3 நிலைகள் தான், இந்த 3 படிநிலைகள் தான் ஒரு தனித்துவமாக அந்த காலத்துல ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. அதாவது டீச்சிங் மெத்தட்ஸாக ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே தான் இன்றைக்கி வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கிளாஸை லிசன் பண்ணணும், கேட்கணும், காது கொடுத்து கேட்கணும். அதுக்கப்புறம் நம்ம கேட்டதை சிந்திச்சு பார்க்கணும். அதுக்கப்புறம் அதை நம்ம வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி பார்க்கணும். இந்த மெத்தட்ஸை தாங்க இப்போ வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ஆனால் எப்போலேருந்து இருக்குது? வேத காலத்தில் இருந்தே இந்த மெத்தட்ஸ் வந்து ஃபாலோ ஆகிட்டு இருக்குது. அவங்க தான் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னே சொல்கிறாங்க. அதே போல் எழுத்து நூல்களே இல்லாத காலம் அப்படின்னு சொல்லலாம் வேத காலத்தை. அப்போ எழுத்து நூல்களே இல்லாத போது ஒரு கல்வியை வந்து அவங்க எப்படி டெலிவர் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, எழுத்து நூல்கள் இல்லாததால் கல்வி முழுவதும் வாய்மொழியாகவே வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. முழுவதுமே ஓரல் மெத்தட் தான், வாய்மொழியாகவே தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாடத்திட்டத்தில் வேதங்கள், இலக்கணம், தத்துவம், ஜோதிடம், கணிதம், போர்க்கலைகள் ஆகியவை இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கல்வி வந்து வாழ்க்கையோடு இணைந்ததாக இருந்தது. கல்வியின் நோக்கம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, கல்வியின் இறுதி நோக்கம் வெறும் அறிவு சேகரிப்பு மட்டுமல்ல, ஆத்ம விடுதலை, அதாவது மோட்சம் பெறுவதே ஆகும். ஸோ அந்த எண்ட் ஆஃப் the பாயிண்ட்டை வந்து நம்ம அச்சீவ் பண்ணுறது, மோட்சம் அடையணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய நோக்கமாக இருந்திருக்குது. அதே போல் மொழி அப்படின்னும் போது அனைத்து பாட புத்தகங்களும் சமஸ்கிருதத்தில் இருந்ததால் சமஸ்கிருதமே பயிற்சி மொழியாக இருந்திருக்கு. அதே மாதிரி பிரம்மச்சரியத்தை இவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுமே, ஒரு ஒரு மாணவர்களுமே வந்து பிரம்மச்சரியம் அப்படின்றத ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அப்போ மாணவர்கள் கல்வி கற்கும் காலத்தில் பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பது கட்டாயமாகும். மாணவர்கள் வாசனை திரவியங்கள் அல்லது ஆடம்பர பொருட்களை பயன்படுத்த அனுமதி இல்லை. ஆமாம், நாமளே வந்து சொல்லலாம் இல்லைங்களா, ஒரு கோல் இருக்குது, ஒரு டார்கெட் இருக்குது நமக்கு, நம்ம இதை லைஃப்பில் அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கோல் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதை நோக்கி நம்ம பயணங்கள் வந்து இருக்கும். அந்த பயணங்கள் ரொம்ப கரடு முரடாகலாம் இருக்கலாம். யாருக்குமே easy to achieve the goal அப்படின்னு சொல்லவே முடியாது. ஈஸியாக ஒரு மனுஷன் ஒரு கனவை வந்து அச்சீவ் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னால் அது வந்து 100% கிடையவே கிடையாது. அவன் வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸை வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க, நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. அப்படி என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் வந்துருக்குன்னா, எல்லாருக்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பாத்வே இருக்கும் இல்லையா? அந்த பாத்வேல அவங்க நிறைய வந்து லெசன்ஸ் வந்து எடுத்திருந்திருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட் வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஆசைகள் எல்லாத்தையுமே விட்டுருப்பாங்க, அவங்க உறவுகளை எல்லாமே அவங்க துறந்திருப்பாங்க, பாசங்கள் எல்லாத்தையுமே துறந்து தான் அவங்க வந்து அந்த லாஸ்ட்டாக அந்த டார்கெட்டை, அந்த ஒரு கோலை வந்து அவங்க அச்சீவ் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் அந்த காலத்திலேயே பிரம்மச்சரியத்தில் ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அண்டு ரொம்ப முக்கியமான ஒரு முறையும் மாணவர்கள் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க, பிச்சை எடுக்கும் முறை. பிச்சை எடுக்கும் முறை அப்படின்னா என்னென்னா தீட்சிதம் வாங்குறது. அதாவது மாணவர்கள் வந்து தனக்கும் தனது ஆசிரியருக்கும் உணவு சேகரிக்க பிச்சை எடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதுக்காக அப்படின்னா ஒரு மாணவனுடைய பணிவை வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கறது. இது மாணவர்களிடம் பணிவை உண்டாக்கும் என்று நம்பப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து பெண் கல்வி. ஸோ பெண் கல்வி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அந்த காலத்தில் இருந்திருக்கு. வேத காலத்தில் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் நிகரான அந்தஸ்து வழங்கப்பட்டது. பார்த்தீங்களா? அப்போவே பெண்களுக்கு வந்து சரிசமமான ஒரு அந்தஸ்தை வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் நாம தான் இல்லை, பெண்களுக்கு வந்து எந்த அதிகாரங்களும் கொடுக்கல, பெண்கள் வந்து ஆண்களுக்கு கீழே அப்படின்லாம் பார்த்தோம், பெண்கள் வந்து அடுப்படியில் தான் இருக்கணும் அப்படின்ற அந்த காலங்கள் எல்லாம் அதுக்கப்புறம் வந்த காலங்கள் தான். ஆனால் வேத காலத்தில் பெண்களுக்கு ஆண்களும் நிகரான அந்தஸ்தில் தான் இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி பெண்களும் கல்வியை வந்து ஆண்கள் அளவிற்கே பயின்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு வந்து உபநயனம் என்ற புனித சடங்கு செய்யப்பட்டது. நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, அந்த உபநயனம் அப்படின்றது ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி, குருக்கள் கிட்ட போகிறதுக்கு முன்னாடி ஒரு சடங்கு செஞ்சாங்க, புனித சடங்கு அப்படின்னு. அதுவும் பெண்களுக்கு செஞ்சாங்க. அதன் பின்னரே அவர்களின் கல்வி தொடங்கியது. அவர்கள் வேதங்களை பயின்றதோடு தத்துவ விவாதங்களிலும் பங்கேற்றனர் அப்படின்னு சொல்றாங்க. ரிக் வேதத்தில் பல பாடல்கள் பெண்களால் இயற்றப்பட்டவை. அப்ப எந்த அளவுக்கு பெண் கல்வி, பெண்கள் அங்க வந்து உயர்வா இருந்திருக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாங்க பெண்கள் அப்படின்றது ரொம்ப உயர்வான ஒரு இடத்துல தான் எந்த டைம்லையுமே இருந்திருக்கிறாங்க. அதுக்கு வந்து சிறந்த எடுத்துக்காட்டை நம்ம மதுரை மீனாட்சி அம்மனை சொல்லலாம். ஸோ மதுரை அப்படின்னும் போதே அரசாள்பவளாக மீனாட்சியாக தான் இருப்பாள். ஸோ இந்த மாதிரி பல எடுத்துக்காட்டுகளை நம்ம சொல்லலாம். நம்மளுடைய நதிகளோட பெயர்கள் எல்லாமே பெண்ணுடைய பேராக தான் இருக்கும். அந்த மாதிரி பெண்கள் எல்லாமே எப்போவுமே ஒரு உயர்ந்த பதவியில தான் இருந்திருக்கிறாங்க. அவங்கள வந்து ஒரு உயர்ந்த பதவியில வச்சு தான் பார்த்துருக்குறாங்க. ஸோ ஆண்களுமே அதுக்கு நிகரானவர்களாக தான், பெண்களுக்கு நிகரானவர்களாக தான் வந்து ஆண்களுமே இருந்திருக்கிறாங்க. ஆண்களுக்கு நிகரானவர்களாக தான் பெண்களுமே இருந்திருக்கிறாங்க அப்படின்றதுல எந்த ஐயப்பாடுமே கிடையாது. அதை தொடர்ந்து கல்வி நிறுவனங்கள் எப்படி இருந்துச்சு வேத காலத்தில் அப்படின்னு பார்க்கலாம். கல்வி நிறுவனங்கள் வந்து முகமைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குருகுலம், பரிஷத், சம்மேளனம் அப்படின்னு மூன்று வகையான முகமைகள் இருந்திருக்கு. குருகுலம் அப்படின்றது ஒரு சலசலப்பில்லாத இயற்கை சூழலில் அமைந்த ஒரு ஆசிரியர் இல்லம். மாணவர்கள் அங்கேயே தங்கி ஆசிரியர்களுக்கு சேவை செய்து கல்வி கற்றனர். பரிஷத் அப்படின்றது இது ஒரு கல்லூரி அல்லது பல்கலைக்கழகம் போன்றது. இங்கே வந்து பல ஆசிரியர்கள் வெவ்வேறு பாடங்களில் கல்விகளை கற்பித்தனர். சம்மேளனம் அப்படின்றது ஒரு விவாத மேடை அப்படின்னு சொல்லலாம். அறிஞர்கள் விவாதங்கள் மற்றும் போட்டிகளுக்காக ஒரு இடத்தில் கூடும் முறை. பெரும்பாலும் மன்னர்களின் அழைப்பின் பேரில் இது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மூன்று முகமைகளின் அடிப்படையில் தான் அந்த காலத்தில் வந்து கல்வி நிறுவனங்கள் அமைக்கப்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட கல்வி முறைகள் இருந்திருக்கு, கற்பித்தல் முறைகள் இருந்திருக்கு, பாடசாலைகள் இருந்திருக்கு அப்படின்றதும், அண்ட் பெண் கல்விக்கு எவ்வளோ உயர்வாக கொடுத்துருக்குறாங்க, பெண்களுக்கு எவ்வளோ மரியாதை கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத எல்லாத்தையுமே இந்த வேத காலத்தில் நம்ம பார்த்தோம். ஒழுக்கம், மோட்சம், பிரம்மச்சரியம், இலவச கல்வி, இது எல்லாமே அரசர்களால் ஒரு ஆசிரியர்கள் எப்படி மதிக்கப்பட்டார்கள், குருகுல வாழ்க்கை எப்படி இருந்தது, இது எல்லாமே நம்ம வந்து வேத காலத்தில் A to Z பார்த்துருக்குறோம். அது அப்படியே இந்த காலத்தில் இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா எல்லாமே அதை ஃபாலோ பண்ணி தான் இருந்திருக்கு. பட் நம்ம அதை முழுமையாக அடைஞ்சோம் அப்படின்னா அது இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா ஒரு ஒரு கம்ப்ளீட் டிசிப்ளின் இருக்கா அப்படின்னா இல்லை. மோட்சம் ஒரு பாயிண்ட், எண்ட் ஆஃப் the பாயிண்ட்டை நம்ம அடையிறோமா அப்படின்னா அதுவும் இல்லை. பிரம்மச்சரியம், ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து கையில் எடுத்துக்கிட்டு அதுக்காக நம்ம ஓடிக்கிட்டே இருக்கும்போது எல்லாத்தையும் துறந்து அந்த பொருளை வந்து நம்ம அடையணும் அப்படின்ற எண்ணங்கள் எல்லார் மனதிலும் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுவுமே குறைவாக தான் இருக்குது. அண்ட் இலவச கல்வி, இலவச கல்வி அப்படின்றது இன்னைக்கு இருக்குது. இலவச கல்வி, சத்துணவு திட்டம் எல்லாமே இருக்குது. ஆனால் இது ஒரு குறைபாடோட தான் இருக்குது. அதே போல் பெண் கல்வி, பெண் கல்வி கண்டிப்பாக பெண்கள் வந்து அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க, அதை நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். பட் அதுலேயுமே ஒரு சில ட்ராபேக்ஸ் இன்னுமே இருந்துட்டு தான் இருக்குது. குருகுல வாழ்க்கை அப்படின்றது சுத்தமாக கிடையாது. அப்படியே குருகுல வாழ்க்கை அப்படின்றது இப்போ ஹாஸ்டல் சிஸ்டமாக நம்ம எடுத்துக்கிட்டால் கூட ஹாஸ்டலில் யாருமே குருவை ஃபாலோ பண்ணி வாழறவங்களா இல்லை, எல்லாருமே இண்டிவிஜுவாலிட்டியில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு குருவை மதிக்கிறது இந்த காலத்தில் இருக்கா அப்படின்னா அது சுத்தமாக இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அரசர்கள் எப்படி மதிச்சாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். பட் அரசர்கள் நம்மளை மதிக்க வேண்டாங்க, ஆண்டிகள்னாச்சும் நம்மளை மதிக்கணும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு படிப்புக்கான ஒரு ஆசிரியர்களுக்கான மதிப்பு அப்படின்றது இந்த காலத்தில் குறைஞ்சிக்கிட்டு தான் வருது. ஒரு ஆசிரியர் மாணவர் உறவு அப்படின்றது எப்படின்னா ஒரு காலத்துக்கு மட்டும் உரியதல்ல, அது ஒரு மரபு, அது எப்போதும் நிலைத்திருக்கும் மதிப்பு. அந்த புனித உறவை நாம் மதித்து பாதுகாத்து வாழ்வில் செயல்படுத்த வேண்டும். அதுதான் வந்து நம்ம வேத காலத்தில் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு மெசேஜ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இதோட நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். அது எபிசோடோட எண்டுக்கு வந்துட்டோம். நம்ம பல அம்சங்கள், வழிமுறைகள், நோக்கங்கள் எல்லாமே வேத காலத்தில் இருந்ததை பார்த்துட்டோம். ஸோ இந்த எண்ட் ஆஃப் the வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அது என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் SIR அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒவ்வொரு வீட்லேயுமே வந்து BLOs வந்து உங்களை வந்து கணக்கெடுத்துருப்பாங்க. ஷிஃப்டடாக இருக்கிறீங்களா இல்லையா, டபுள் என்ட்ரியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டேட்டாஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் 1 கோடி மக்கள் வந்து வாக்காளர் பட்டியலில் இருந்து அவங்களுடைய பேரை வந்து எடுத்துட்டாங்க, அவங்க பேர் நீக்கப்பட்டிருக்கு, 1 கோடி மக்களுடைய பேர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ உங்கள் பேர் எல்லாமே வாக்காளர் பட்டியலில் இருக்கா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? கண்டிப்பாக இன்னைக்கு இந்த எலெக்ஷன் 2026 நீங்கள் ஓட்டு போடணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு வரைவு பட்டியல் வந்துடுச்சு. அந்த வரைவு பட்டியலில் உங்கள் பேர் இருக்கா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ நீங்கள் அந்த வீட்டில் இருந்தே தெரிஞ்சுக்கலாம். எப்படி அப்படின்னா, நான் ஒரு சிம்பிள் மெத்தட் தான் சொல்ல போகிறேன். ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்கள் மொபைல் ஃபோனில் மெசேஜில் 1950 1950 அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பருக்கு ECI அப்படின்னுட்டு ஒரு மெசேஜில் ECI அப்படின்னு டைப் பண்ணி அதோட உங்களுடைய ஒரு ஸ்பேஸ் விட்டு உங்களோட ஓட்டர் ஐடி நம்பரை நீங்கள் டைப் பண்ணி அந்த 1950 அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் ஒரு மெசேஜ் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா இமீடியட்டாக வரிசை எண், தொகுதி எண், வாக எண்ணோடு சேர்ந்து உங்களோட நேம் வந்து வரும். அப்படி வந்துச்சு அப்படின்னாலே வரைவு பட்டியலில் உங்களுடைய பெயர் இருக்குது, சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். இன்னொரு முறை சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. SIRல உங்களுடைய பெயர் இருக்கா, வரைவு பட்டியலில் உங்களுடைய பெயர் இருக்கா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் 1950 அப்படின்ற எண்ணிற்கு ECI அப்படின்னு டைப் பண்ணி ஒரு ஸ்பேஸ் விட்டு ஓட்டர் ஐடியில் இருக்கிற உங்களோட நம்பரை நீங்கள் டைப் பண்ணி சென்ட் பண்ணீங்க அப்படின்னா, அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா வரிசை எண், தொகுதி எண், வாகை எண் இது மூன்றும் உங்களுக்கு மெசேஜில் வரும். அப்படி உங்களுக்கு எதுவுமே வரலை அப்படின்னா வரைவு பட்டியலில் உங்களுடைய பெயர் இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போது அந்த பேரை சேர்க்கறதுக்கு என்ன ப்ரொசீஜர்ஸோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த செய்தி வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமான செய்தியாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அதே மாதிரி இன்றைக்கி எபிசோடில் நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுவுமே உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான மெசேஜஸாக இருந்திருக்கும் அப்படின்றதையும் நான் கட்டாயமாக நம்புகிறேன். இதை தொடர்ந்து இதே மாதிரியாக குருகுலம் வேத கால கல்வியை தொடர்ந்து மரபு வழியாக வந்த கல்விகளை பற்றி இன்னும் நிறைய எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம்.
அண்ட் இதே மாதிரியே ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸோட உங்களை நான் நெக்ஸ்ட் எபிசோடில் சந்திக்கிறேன். இதுதான் Tamil Gurukulam 2.0. நான் உங்கள் Sathya. Where tradition wisdom meets the modern education. Bye.